Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு அழகான விவசாய நிலத்தை தாங்க. இது பைபாஸுக்கு மிக மிக அருகில் ஒரு ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி என்னன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இதை ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரெட்டியார் சத்திரத்துலேருந்து நம்ம ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஐயம்பட்டின்ற ஊரில் தான், ஊர்கிட்ட தாங்க இந்த விவசாய நிலமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம கரெக்டாக சொல்லணும்னா திண்டுக்கல்லேருந்து ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய பைபாஸில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பின்னாடி இந்த இடமானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விவசாய நிலத்துக்கு பக்கத்தில் ஊர் இருக்குங்க. நம்ம விவசாய நிலத்துக்கு முன்னாடியும் ஊர் இருக்குது. இந்த ரெண்டு ஊருக்கு இடப்பட்ட மத்தியில் தான் நம்ம இந்த விவசாய நிலமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதுவும் நமக்கு ஒரு ஃபெசிலிட்டிங்க. இந்த விவசாய நிலமானது நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. இந்த இடத்துக்கு வந்து கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸும் நம்மளுக்கு கிடைக்குது. நமக்கு இது ஊரடி தோட்டமாகவும் கிடைக்குது. இன்னொன்று கேட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம இந்த விவசாய நிலத்துக்கு வர்றதுக்கு மொத்தம் நாலு வழி இருக்குங்க. அந்த நாலு வழியும் நம்மளுக்கு தார் சாலை மேலே அமைஞ்சிருக்குங்க. ரெட்டியார் சத்திரத்துலேருந்து கதிர் நரசிங்க பெருமாள் கோயில் வழியாகவும் நம்ம இந்த இடத்துக்கு வரலாம். மாங்கர பிரிவுலேருந்து நம்ம இடத்துக்கு வரலாம். இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா தாடிக்கொம்புலேருந்து நம்ம இடத்துக்கு வரக்கூடிய தார் சாலை வசதி இருக்குங்க. நமக்கு இந்த தோட்டம் ஊரடி தோட்டமாகவும் நமக்கு அமையுது. இப்போ இந்த இது தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சோளம் விதைச்சி விட்ருக்காங்கங்க. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். கிணத்துலேயும் மேலாக தண்ணி கிடக்கு. வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நமக்கு கிடைக்குது. நமக்கு இந்த விவசாய நிலமானது ஒரு லோ பட்ஜெட் லேண்டாகவும் நமக்கு கிடைக்குதுங்க. ஊரடி தோட்டமாகவும் நமக்கு அமைஞ்சிருது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட். இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கோர் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரலாம். ஒரு அக்ரி ஓரியன்டாவோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இந்த இடம் நம்மளுக்கு சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரி ஓரியன்டாவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ வாங்கி போடக்கூடிய இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே வீடியோவில் போட்டிருக்க கான்டாக்ட் நம்பரும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், கூட்டு போய் காட்டுறோம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate.